ஹாய் ஆல், பட்டாணி சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு 200 கிராம் பட்டாணியை நான் 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 3 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு இந்த அரைச்ச விழுதை போட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. வேக வச்ச பட்டாணியை அதோட தண்ணியோட இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா கலந்து விட்டு மசாலாவோட ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க வைங்க. ஸ்மாஷர் இல்லை இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு கொஞ்சம் பட்டாணியை நசுக்கி விடுங்க. கிரேவி நல்லா திக்காக வரும். கார்ன்ஃப்ளவரோ கடலை மாவோ நம்ம ஆட் பண்ண தேவையே இருக்காது. சாப்பிடும்போது நறுக்குன வெங்காயம், துருவின கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு அதை சாப்பிட்டிங்கன்னா கடையில் வாங்குகிற பட்டாணி சுண்டலோட டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Sara Bytes சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.